வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், ஆண்களே வழுக்கை விழுவது போன்று உள்ளதா? அப்ப இதெல்லாம் செய்யாதீங்க. இன்றைய காலத்தில் ஆண்களுக்கு 25 வயதை அடைவதற்கு உள்ளேயே வழுக்கை ஏற்படுகிறது. இதற்கு ஆரோக்கியத்தை அளிக்கும் ஜங்க் உணவுகள் மட்டுமன்றி பழக்க வழக்கங்களும் தான் காரணம். அது மட்டுமன்றி ட்ரெண்டிங் என்று கண்ட hair ஸ்டைல் பொருட்களை பயன்படுத்தி தலைமுடியின் ஆரோக்கியத்தை கெடுத்து விடுகின்றனர். கண்டதை தலைமுடிக்கு பயன்படுத்துவதால் தலைமுடி மெதுவாக உதிர ஆரம்பித்து மெலிய ஆரம்பிக்கும். இப்படி முடி மெலிய ஆரம்பிக்கும் போது ஆண்கள் பின்பற்றும் ஒரு சில தவறான பழக்க வழக்கங்களால் வழுக்கை வேகமாக விழுகிறது. இங்கு அந்த தவறான பழக்க வழக்கங்கள் என்னவென்று பார்க்கலாம். தலைமுடியை கஷ்டப்படுத்தாதீர்கள். தலைக்கு குளித்த பின் தலையில் உள்ள ஈரம் உலர்வதற்கு துணியால் பலர் தேய்ப்பார்கள். இப்படி ஈரமாக இருக்கும்போது தேய்த்தால் தலைமுடி கையோடு வந்துவிடும். மேலும் ஈரமான தலையில் சீப்பை பயன்படுத்தினாலும் தலைமுடி உதிரும். எனவே இந்த செயல்களை தவிர்த்து கைவிரல்களை கொண்டு மட்டும் தலைமுடியை சீவுங்கள். அது மட்டுமன்றி அடிக்கடி சீப்பை கொண்டு சீவுவதையும் தவிர்க்க வேண்டும்.
tamiltv.com.
தினமும் தலைமுடியை அலசாதீர்கள். பெரும்பாலான ஆண்கள் வெளியே அதிகம் சுற்றுவதால் தினமும் தலைக்கு குளிப்பார்கள். ஆனால் ஷாம்புவினால் கெமிக்கல் அதிகம் உள்ளது. எனவே ஷாம்பு பயன்படுத்தி தினமும் தலைக்கு குளித்தால் அதனால் தலைமுடி அதன் ஆரோக்கியத்தை இழந்துவிடும். வேண்டுமானால் ஷாம்பு பயன்படுத்தாமல் தலைக்கு தினமும் குளிக்கலாம். hair ஸ்டைலிங் பொருட்கள், ஜெல், hair ஸ்ப்ரே போன்றவை தலைமுடியை அழகாக வெளிக்காட்ட உதவலாம். ஆனால் இவை நேரடியாக தலைமுடியை பாதிக்கக்கூடியவை. எனவே தலைமுடி சற்று அதிகம் உதிர்வது போன்று இருந்தால் இந்த பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்த்து விடுங்கள். தொப்பியை அணிய வேண்டாம். முக்கியமாக தலைமுடி உதிரும் போது தொப்பி அணியும் பழக்கத்தை கைவிடுங்கள். இதனால் தலையில் அதிகம் வியர்த்து மயிர்கால்கள் தளர்ந்து எளிதில் உதிர்வதோடு ஸ்கேல்பில் நோய் தொற்றுகள் ஏற்பட்டு தலைமுடியின் ஆரோக்கியம் மேலும் பாதிக்கப்பட்டு உதிரும். சாதாரணமாக விடாதீர்கள். தலைமுடி உதிர்வது சாதாரணம் என்று நினைத்து விட்டு விடாதீர்கள். ஒரு நாளைக்கு 100 முடி உதிர்வது சாதாரணம்தான். ஆனால் அளவுக்கு அதிகமாக முடி உதிர்ந்தால் சற்றும் தாமதிக்காமல் மருத்துவரை அணுகி காரணத்தை தெரிந்து ஆரம்பத்திலேயே சரியான சிகிச்சையை மேற்கொள்ளுங்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.